விஜயன், அங்க என்ன பிரச்சனை போல இருக்குது, என்னன்னு பாரு.
ஐயா
சார் கட்டையை விடு சார், கட்டை
போ. கஞ்சா அடி, கஞ்சா கஞ்சா போய் என்ன செய்ய தெரியும் உங்களுக்கு? ஓ, ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் குடியா.
கையை விடு சார், சார் கையை விடு சார்னு சொல்லிட்டான். எங்களை போய் தெரியல உங்களுக்கு சொல்லிட்டேன் நான்
உங்களை பத்தி தெரியலையா?
சார் கையை எடுங்க சார்.
உள்ள வைக்கிறேன், அப்ப தெரியும் உன்னை பத்தி.
சார்.
விஜயன்,
சார்.
கஞ்சால அரெஸ்ட் பண்ணுமா அந்த ரெண்டு பேரும் உனக்கு தெரிஞ்ச பசங்களா?
ஆமாம் சார்.
அதான் ஸ்டேஷன்ல அடிக்கும் போது யோசனை பண்ணியா?
சார் அவங்க ரொம்ப நல்ல பசங்க சார். சின்ன வயசுலேயே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அவங்க அம்மா தான் கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க சார். போதாத காலம் எவனோ கஞ்சா பழத்தை கற்றுக் கொடுத்தாங்க சார். அவங்க வாழ்க்கையே வீணாயிடுச்சு
அவனுங்க வாழ்க்கை மட்டுமா வீணா போகுது? அவனை மாதிரி எத்தனையோ இளைஞர்கள் கஞ்சாவில தான் என் வாழ்க்கையை வீணடிச்சு திரியிறானுங்க.
சார். அவங்களுக்கு குந்த கூட குடிசை இல்லை சார். பத்தாததுக்கு ஒருவேளை சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருக்கானுங்க சார்.
சரி சரி, டைம் ஆகுது, வா, கிளம்பலாம்.
அண்ணா 6 மாசம் ஆகுது இந்த ஏரியா உள்ள வந்து, ஏரியாவே மாறி போச்சுண்ணே.
டேய் யாரா அவன்? நம்ம தலையத்தை ஒருத்தன் மாத்திருக்கான் அந்த இன்ஸ்பெக்டர்.
ஆமாண்ணா
ஏரியா மறந்த பத்தி பேசுற. டேய் அவன் அன்னைக்கு தூக்குறேன்டா, இன்னைக்கு நம்ம.
தூக்குறேண்ணா, இந்த வழியில வருவான், கண்டிப்பா தூக்குறோம்.
அதான்.
அண்ணா அதுக்கு அம்மா போய் பார்த்துட்டு வந்துடலாண்ணே.
டேய் நீ போய் பாரு, அவனை சாவடிக்காத நான் வரமாட்டேன். நீ போ,
சரிண்ணா, நான் போய் அம்மா பார்த்துட்டு வந்துடுறேன். பாத்துண்ணே, ஜாக்கிரதை.
நான் பாத்துக்கிறேன், நீ போ. இந்த வழி தானே வருவா? வாடா வாடா வாடா, இன்னைக்கு உன் சாவு என் கையில் தான்டா.
சரி விஜயன், நீ கிளம்பு, எனக்கு ஒரு கேஸ் விஷயம் அதை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிங்க சார், நானும் வரட்டுமா சார்?
இல்ல இல்ல, நீ அந்த ஆக்சிடென்ட் கேஸ் இருக்குல்ல, அது என்னன்னு போய் பாரு, நான் என்னன்னு பாத்துக்கிறேன்.
Okay sir.
வாடா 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 வாடா.
அண்ணா வேணாண்ணா, அண்ணா சொல்றதுக்கு அண்ணா, அண்ணா வேணாண்ணா.
ஏய் ஏண்டா, 6 மாசம் என் சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்துட்டேடா. அடேய், உன்னை சும்மாவே விட மாட்டேன்.
என்ன காரியம் நான் பண்ண பார்த்தேன்? சார், எழுந்துருங்க சார். ஒண்ணும் இல்ல சார்.
ஏய், நம்ம ரெண்டு பேரும் தான்டா அவனை போடறதா முடிவு பண்ணோம். நீ என்னடா தடுக்கிறவன்?
என்ன காரியம் நான் பண்ண பார்த்தேன்? அம்மா.
அம்மா, அம்மா என்ன பண்ணணும்?
இருண்ணா, இருண்ணா. அம்மா பார்க்க போனலண்ணா. அங்க என்ன நடந்தது தெரியுமா? அம்மா.
ஐயா, ஐயா, ராஜா, ராஜா, ராஜா. எப்ப வந்த ஐயா? நல்லா இருக்கிறியாப்பா? ஐயா, இப்படி திரும்ப அழைச்சிட்டு ஐயா. நான் சொன்னதை கேட்டியா ஐயா, என் பேச்செல்லாம்? ஏன் அப்படி பண்ண?
அதெல்லாம் இருக்கட்டும், இந்த வீட்டை எப்படிம்மா சரி பண்ண?
போலீஸ்கார சார் தான் ஐயா கட்டி விட்டாரு. 6 மாசமா அவருக்கு தான் ஐயா சாப்பாடு போடுறாரு.
என் புள்ள எங்கப்பா? எங்கப்பா? என் புள்ள எங்கப்பா? அம்மா, அம்மா, அண்ணன் வந்துன்னு இருக்குமா, அண்ணன் வந்துன்னு இருக்குமா.
சாமி, ஏன்பா உனக்கு தேவையில்லாத இந்த கஞ்சா பழக்கம்? நான் இப்படியாப்பா உன்னை வளர்த்தேன் நானு, என் தங்கம் இல்ல. உனக்கு அந்த ஐயா உனக்கு வேலை வாங்கி தரேன்னாருப்பா கம்பெனியில, உங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து. அந்த வேலையை பார்க்கலாம் ஐயா.
அவனை சாவடிக்காத வர மாட்டேன்.
ஐயோ, அம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, வந்துடுறேன்.
இரு சாமி, இரு சாமி, ஏன்
அம்மா, வந்துடுறேம்மா, வந்துடுறேம்மா, கொஞ்ச நேரம் இருங்க, வந்துடுறேம்மா.
வேணாம் சாமி.
அண்ணா, இதுதானே நடந்தது. நீ வேற அவசரப்படுற. சார், எந்திரிங்க சார்.
சார், என்ன மன்னிச்சிருங்க சார். சார், தெரியாத பண்ணிட்டேன் சார். என்னை மன்னிச்சிருங்க சார்.
ஏய், உள்ள இருந்த 6 மாசமா என்ன பழிவாங்க நினைச்ச உங்களுக்கு, அந்த 6 மாசத்துல என்னைக்காவது ஒரு நாள் உங்க அம்மாவை நினைச்சு பார்த்துருக்கீங்களா? பழிக்கு பழி, வெட்டுக்கு வெட்டு, ரத்தத்துக்கு ரத்தம், இதெல்லாம் வேணாம்டா. 5 நிமிஷம் யோசிக்காம கோவத்துல செஞ்ச தவறுனால வாழ்க்கையை தொலைச்சிட்டு ஜெயில்ல கஷ்டப்படுறவனோட வேதனையும் வலியும் அவனை கேட்டா தானே தெரியும். வாழ வேண்டிய வயசுல இந்த பாழா போன கஞ்சா அடிச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடாதீங்கடா.
சார், எங்களை மன்னிச்சிருங்க சார். தெரியாத பண்ணிட்டேன் சார்.
ஏய், ஒரு கம்பெனில உங்களுக்கு வேலைக்கு சிபாரிசு பண்ணிருக்கிறேன்.
சரிங்க.
ஒரு வேலை செஞ்சு பொழப்ப பாருங்கடா.
சரிங்க.
சரிங்க sir. Sir, sir, gap sir.
Sir, எங்களை மன்னிச்சிருங்க சார்.
மன்னிச்சிருங்க சார்.
பரவாயில்ல, பரவாயில்ல, எந்திரிடா.